தேவலோகம் மாறி இருக்குதப்பா. ரெண்டு திஷ்டி பொம்மை வச்சுக்கிறாவோ.
டேய், அது வரவேற்பு பொம்மடா.
அதான் அது செய்து பாரு. அந்த நாட்டுல பாதா பாத்தா குங்குமம் இருந்தது.
வாத்தியாரா வாத்தியார் வாத்தியார் மூஞ்சி
என்ன
ராமாயணம் போட்டு பாட்டு ஆ போட்டு கண்ணை போட்டு நட்டுவோம் மழுக்குதாப்பா.
இப்பதான் பாக்குறேன் மத்தியா.
எது நேரத்துல பணம் போய் வருதா?
ஓட்ட வரும். புராணம் இல்லைன்னு அவசியம் இல்லை, என்னடா அது அப்படின்னு பண்ணாக்கா பாருங்க, பாதாம் பக்கத்துல குங்குமம் இருக்குது.
அது போய் புறான்னு போட்டாரு. இப்ப தெரியுது, இப்ப தெரியுது.
எப்படி தெரியுதா?
அப்ப தெரியல, இப்ப தெரியுது.
சரி, அரண்மனைக்குள்ள வந்துட்டோம். உள்ள போ. அரண்மனையில யாரா இருக்காங்க பாரு.
சரி,
அப்படி யாரா இருந்தா இருக்கிறவன் யாரு, நாம யாரு, நாம எதுக்கு வந்தோம், வந்த விஷயத்தை அவங்கள சொல்லிட்டு
யாரு யாரு சொல்லிட்டு சரி. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா. யாரு எங்கிருந்து வர?
விஜயபுரி நாட்டு காவல்கார, என் நாட்டு மன்னரை பார்க்கணும்.
என் நாட்டு மன்னர்.
ஐயா மன்னரா, நீங்க
நீ அதுக்கு அப்ப ஏன் மேல விழுந்தா?
மன்னர் ஒரு மரியாதைங்க.
நான் மன்னர்னு சொன்னா மன்னருக்கு பக்கத்துல யாரு?
தளபதி, அமைச்சர், மைக்காபரன், என்ன மாதிரி காவல்காரன்.
அது பக்கத்துல, அது பக்கத்துல, அது பக்கத்துல. நானும் காவல்காரனா?
அப்படியா?
ஆமா, எதுக்கு வந்துக்கிற?
3 வருஷமா நீங்க வரி கட்டல, வரி வாங்கிட்டு போனா வந்துக்கிறோம்.
சரி. வரியா வரி வட்டி கிஸ்து யாரிடம் கேட்கிறா வரி? என் நாட்டிற்கு வந்தாயா, ஏறு ஓட்டினாயா, நாத்தி விட்டாயா, நடவு நட்டாயா, களப்பறித்தாயா, அறுவடை செய்தாயா, என் குல பெண்களுக்கு மஞ்சள் எடுத்து பணி புரிந்தாயா? நீ மாமனா மச்சானா, மானம் கட்டவனா, ஈனம் கட்டவனா? உம்மால லாகு விட்டு போடும் போடா.
இவன் நாட்டு பணத்தை கேட்டேன், எனக்கு கட்ட வேண்டிய பணத்தை கேட்டேன். பணத்தை கட்ட வக்கில்லாத பையன் எவ்வளவு பேச்சு பேசுற மச்சான். இவனுக்கே இவ்வளவு இருக்குதுன்னா நான் பேச மாட்டேன். இப்ப இருக்குதுடா உனக்கு. என்ன என்ன அப்படி ஓடுறான்?
என்ன ராஸ்கல், யாரா கட்டினா?
ஒண்ணும் இல்ல, அந்த காவல்காரன் என்ன அதிர்றான், பயமுத்துறான்.
ஏன் எதுக்கு?
இங்கிருந்து போய் 3 வருஷமா வரி கட்டலன்னு தான் சொன்னேன். அது கேக்குறான், வரியா வரி வரி வட்டி கிட்டி யாருன்னு கேட்கிறாய்? வரி நாட்டுக்கு வந்தாயா, யாரு ஒட்டினாயா, நட நட்டாயா, களவரிட்டாயா, அறுவடை செய்தாயா, என்ற பெண்களுக்கு மஞ்சள் நட்டு பறிந்தாயா? நீ மாமனா மச்சானா, மாலை கட்டுவே, ஏழு கட்டுவே.
யாருடா அவனு? நீ தானே?
ஏய், இப்ப கேளுடா,
என்னடா டேய், என் நாட்டிற்கு வந்தாயா, ஏறு ஓட்டினாயா, நாத்து விட்டாயா, நடவு நட்டாயா, களப்பறித்தாயா, அறுவடை செய்தாயா, என் குல பெண்களுக்கு மஞ்சள் எடுத்து பணி புரிந்தாயா?
வந்துருந்தா தள்ளிபா விடு, முளை கட்டி வைடா, எரமாட்டி விடுறா, பச்சை கட்டு உனக்கு கூப்பிடுற, அப்ப கத்தணும் முத்தணும் கூப்பிடுற. ஏய், அம்மியும் கல்லு குடுறா, அடிச்சு காட்டுற பொண்ணு குடுறா, உனக்கு விட்டு போட்டா ஜோலி மாட்டு கைது காட்டுற.
நீ மாமனா மச்சானடா? உன் அம்மால லாகு விட்டு போடுமா.
கேட்டப்பா 4 கேள்வி, இப்போ கேள்வி தரோம்.
நான் போயிட்டு வரேன். யாரா நீ?
ஐயா, நாட்டு காவல்காரங்க.
யாரு கண்ணா?
ஆமாங்க, இருக்காங்களே.
சிந்தாமணி விஜயபுரி நாட்டு தளபதி எரிமலை வந்திருக்குன்னு சொல்லு.
அப்படியா இருக்கட்டுங்க.
ஆ போ.
அம்மா, ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்னடா என்ன விஷயம்?
விஜயபுரம் நாடு தளபதி எரிமலை வந்திருக்கிறார்.
எங்கடா இருக்கு?
உங்க அம்மா தாலி அறக்கிறாரு. என்னடா
ஏன்டா கை வாட்டத்தை நிக்கிற?
எப்படியா பண்ணி இருப்போ காலு செருப்பு புடியோ தெரியல.
மின்னல் மாதிரி மின்னி போச்சு
என்னடா என்னடா
விஜயபுரம் நாட்டு தளபதி எரிமா வந்திருக்காரு.
எங்க இருக்கிறார்?
வெளிக்கு இருக்கிறார்.
தண்ணி எடுத்து கொடுக்குறது தானே?
ஏரி உள்ளுக்கு தண்ணி வெளி நிக்கிறாருமா.
நான் போய் பார்த்துட்டு வரேன்டா. ஏண்டா ரெண்டு பேரும் வந்திருக்காங்கடா.
ஆ ஆமா,
அதுல ஒரு ஆளுக்கு மீச ரொம்ப பெருசா இருக்கு, இன்னொருத்த குள்ளமா கத்திரிக்காய் கால் வச்ச மாதிரி காவல்கார பையனா அவன்.
அவர் தான் தளபதியார். ஆமா, காவல்கார பையன்.
வாந்தி வரும், எனக்கு மொத்தம் வாந்தி வரும்.
நான் போயிட்டு வரேன்டா. தளபதியாரே
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. உள்ள சைலன்ஸ்.
சிந்தாமணி, உன்னுடைய வருகை மிக்க சந்தோஷம்.
இவரா வாய் மூடி.
சரிங்க,
அப்ப இல்லாத நாடு, அப்ப இல்லாத பொண்ணு, வரவேற்பு கிடைக்குமா கிடைக்காதோ அப்படின்னு வந்தேன்.
ஆமாங்க, சொல்லுங்க. பாத்தீங்களா?
என்ன பண்ணி பார்த்தியா?
அடடடடா, ரொம்ப பணிவுங்க.
சிந்தாமணி, நல்லா இருக்கிறியா?
சொல்லுங்க. நல்லா இருக்குங்க.
ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து.
ஆமாங்க, வந்தீங்க.
5 வயசா இருக்கும்போது வந்தேன்.
ஆம்ட்டு குழந்தையில பார்த்தேன்.
டேய்,
என்ன யார் யார்?
அவங்க குழந்தை நடக்குது மன்னர் விட்டு போறேன்.
ஐயோ, மன்னர் வீட்டு குழந்தை தாங்க. சின்ன வயசா இருக்கும்போது நம்ம மோசமா சட்டு கூட இல்லாத விளையாடின்னு இருக்கோம்.
ஆமா, அதுதான் முன்னாடி பாப்ப நீ.
ஒட்டு துணி இருக்காது குழந்தை, நல்லா விளையாடி இருக்கோம்.
ஐயா,
இப்ப கூட ஜிம்ஸ் கண்டாடி இருக்கோம். நம்ம வரும்போது தப்ப தப்புன்னு ஓடாதே மேல ஏறிக்கும்.
எப்பா இப்பா
அப்போ ஏறிக்கும். அம்மா கொஞ்சம் பல்லா கொடுமானா போதும், அப்படியே கிள்ளி கொடுக்கும்.
எப்பா இப்பா
அப்பா இப்ப ஏறுமா கிள்ளி கொடுக்குமான்னு பாக்குறேன்.
பாண்டு மருந்து அப்படி வாரி போவேன்.
ஐயோ கொடுக்குமா?
சிந்தாமணி, உன்னுடைய அப்பா இருக்கும் பொழுது வந்தேன்.
சொல்லுங்க. வந்தீங்க.
அவர் காலமான பிறகு வரத்தே விட்டுட்டோம்.
விட்டமாச்சு.
இப்ப வந்திருக்கோம்.
எதற்காக?
வரி பணம் 3 வருஷம்.
எத்தனை வருடம்? எவ்வளவு வரிப்பணம்?
ஒரு வருஷத்துக்கு 3 லட்சம். 3 வருஷத்துக்கு லட்சம்.
9.
3 வருஷம் வரிப்பணம் 9 லட்சம் தானே இது கொண்டு வந்த தலைவருக்கு. டே தேவா, 3 வருடமா வரிப்பணமே கட்டலையா மேடா?
அதுக்கு நம்ம அரண்மனை கனகு போல இருந்தா கணக்கு தெரியும். கனகு போல செத்தது வந்து யார் யாருக்கு எவ்வளவு வரி கிடந்துன்னு தெரியாதுமா.
அதனால வரிப்பணம் கேட்டு வந்திருக்காங்க. 3 வருஷம் வரிப்பணம் 9 லட்சத்தை கொண்டு வந்து கொடு. ஓடு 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 ஓடு.
ஏய், கொடிச்சா?
நீ என்ன வயிற்று சொல்ல போற?
என்னடாச்சு?
அரண்மனை கஜானா காலியா இருக்குது.
டேய், கஜானா காலி இருக்குதா? கஜானா புள்ள கட்டு கட்டு கட்ட படம் வச்சு எனக்கு தெரியாதாடா? கஜானா போய் காலியா இருக்குதா? உனக்கு மாலை கண்ணு தெரியாதா? 6 மணி உனக்கு கண்ணு தெரியாது. கஜானா போய் நான் பார்த்துட்டு வரேன்டா.
ஐயோ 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 என்ன அடிக்கிற? ஐயோ ஐயோ.
சின்னமணி, என்ன ரெண்டு பேரும் கஜானா பார்க்கலாம்னு உள்ள வாங்க, வெளியே வந்தா கத்துறீங்க, என்ன சமாச்சாரம்?
தளபதியாரே, தளபதியாரே, கஜானா மொத்தம் காலியா இருக்குதுங்க.
காலியா இருக்குதா?
ஆமாங்க, வச்சங்க.
பணம் வச்சீங்களா? எங்க போச்சு?
நாடு தீராத பஞ்சம் ஏற்பட்டு விட்டது.
ஆ
நாட்டு மக்கள் வறுமை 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 என்று உரைத்தார்கள்.
ஏய் புடி கம்னுரா.
ஆ
என் கரத்தால் வாரி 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 கொடுத்துட்டு கொடுத்து கொடுத்து சொந்த கரம் பாருங்க.
ம்.
அதனால பணம் இப்ப இல்லை. நீ போயிட்டு அடுத்த வருஷம் வாங்கி 4 வருஷம் வறுப்பணத்தை சேர்த்து கட்டுது ஐயா.
எங்களுக்கு சேர வேண்டியது 3 வருஷம் பணம், 4 வருஷம் பணம் எங்களுக்கு தேவையில்லை. சேர வேண்டிய பணத்தை மட்டும் கொடு. இந்த பணம் போயிட்டு தான் என் நாட்டுல திருமணமே நடக்கணும். எங்க பணத்தை கொடு.
ஐயா, நீங்க பேரரசு தான், நாங்க சிற்றரசு தான்.
ம். ஆமா
பேரரசு உங்களுக்காக நீங்க சிற்றரசு கப்ப பணம் கட்டித்தான் ஆக வேண்டும்.
கட்டு.
ஆனா இப்போது இல்லைங்க.
ஆ
உங்களை இரு கரம் கூப்பி கேட்டு போயிட்டு அடுத்த வருஷம் வாங்கி வரி பணம் கட்டுங்க, போயிட்டு வாங்க ஐயா.
ஆ. சிந்தாமணி, நாங்க பேரரசு, நீங்க திட்டரசு. பணத்தை கட்டு. கட்ட முடிஞ்சா கட்டு, இல்ல இந்த நாட்டை பாதியா பங்குடு.
எனக்கு வெட்டுவாங்களோ, குரங்கு வெட்டுவாங்களோ, வெட்டத்தை வெட்ட.
ஏய்
டேய், இதுடா.
டேய்,
வாய் வந்து குத்துவேன். என்னத்துக்கு அப்படி கத்தி கிடப்ப?
ஏய்
வீட்டுல போய் போடு.
முன்ன உட்காந்து பார்க்கலன்னா வீட்டுக்கு போங்க.
போங்கடா.
டேய் கம்முனு இருக்கா.
ஏன்டா இந்த கேம் வச்சு என் உயிர் எடுக்கிறீங்க?
ஐயோ உன்னை குரங்கு வெட்டுவாங்களோ?
ஆ,
குரங்கு வெட்டினா கீழ் பாகம் எனக்கு வந்துடும்.
இதுவே இதுல
மேல் பாக எனக்குடா.
ஏண்டா அவங்க பிடிச்சா பிடிவாதத்தை விட மாட்டேன்றாங்க.
ஆமா
அதனால நான் சின்ன சிறிய குழந்தை இருக்கும்போது எங்க அப்பா சாகும்போது, மகளே சிந்தாமணி, நாடு தீராத பஞ்சம் ஏற்பட்டால் கூட உன் கழுத்தில் விலை மதிக்க முடியாத முத்தாரம் ஒன்று இருக்கிறது.
ஆமா
அந்த முத்தாரத்தை வைத்து நாட்டை கைப்பற்றி சொல்லியிருக்காரு. அந்த முத்தாரம் நான் போட்டிருக்கேன். அந்த முத்தாரத்தை வைத்து 3 வருஷம் வரி பணம் ஒன்று மேலத்துக்கு கொடுத்துடலாம்டா.
போய் சொல்லிட்டு போமா.
என்ன சிந்தாமணி?
தளபதியாரே, தற்சமயம் என்கிட்ட பணம் இல்லை.
என்ன? ஆ ம்
ஆனால் ஒன்று, என் கைத்தில் விலை மதிக்க முடியாத முத்தாரம் ஒன்று இருக்கிறது.
சரி.
அந்த முத்தாரத்தை வைத்து 3 வார வழி பணம் கொண்டு.
ம் ஆ
தேவா, நமக்கு நாடுதான் முக்கியம், நாட்டு மக்கள் தான் முக்கியம்.
ஆமா
அதனால முத்தாரத்தை கேட்டு கொடுக்குறேன், கொண்டு போய் வச்சுட்டு வாடா.
ரைட்டு ரைட்டு.
சரி,
ஐயோ
சிந்தாமணி, என்ன முத்தாரம் சொன்ன?
தளபதியாரே,
அதை வச்சு ஏற்பாடு பண்ற பணத்துக்கு சொன்ன, அதுக்கும் கத்துற, என்ன விஷயம் சொல்லு.
ஐயோ நான் என்ன சொல்லுவேன், சொல்லுவேன். தளபதியாரே, கழுத்துல போடுறத முத்தார காணுங்க.
அந்த முத்தார ஐயோ வாஜர் ஆகணுமே. கம்பு தடிக்கணும், கம்பு தடிக்கணும். நான்
வாஜராகும்னா பையன் அவரை வாஜர் ஆயிட்டான்.
கொஞ்சம் புரிய போயிட்டீங்க.
என்னாச்சுமா?
தளபதியாரே, கழுத்துல போட்டு இந்த முத்தாரை காணுங்க. அந்த முத்தார பல லட்சம் போகுமே.
அந்த மூத்தார
பாத்தியா? ஏன் பொண்ணு?
ஐயோ ரேப் எப்ப படிக்க கம்பெனி கட்டுமே, கம்பெனி கட்டுமே, ரேப் எங்கடாவா?
அந்த முத்தாரை நீ கழுத்து போடுறியா?
போட்டிருந்தீங்க.
போடுற முத்தாரை எங்க போச்சு?
தெரியலங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க. கையில ஐயோ,
பயப்படாத. சரி சரி சரி, ஒண்ணு இல்ல. ஆமா, அதை போட்டு நீ எங்க போன? நீ
மழை வேற விளையாட போனேன்.
அங்க போய் தேடி பார்த்தா புறப்படு.
கண்டிப்பா கிடைக்குங்க.
நீ விளையாண்டீங்க. நீ அந்த பக்கம் பாரு, நீ அந்த பக்கம் பாரு, நீ அந்த பக்கம் தேடு.
இல்ல இல்ல,
என்ன இல்ல இல்ல
முத்தாரம் காணோம்.
தேடியா?
அதுதான் எல்லாத்தையும் நான்.
ரெண்டாவணி நீ தேடின நீ
இல்லைங்க.
இல்ல இல்லையா?
நான் தேடினது இல்ல. நாலு பேரு தேடி கிடைக்கல. அப்படின்னா அந்த முத்தாரை எங்க போயிருக்கோம்?
என்ன செய்து கொண்டீர்கள்? அரண்மனை செல்லவில்லையா?